இன்னும் 11 நாள் தான் இருக்கு. ரூபாய் 1 கையில் இருந்தால் இ ஸ்கூட்டரை புக் பண்ணலாம். விலையும் கம்மி பண்ணிட்டாங்க. மின்சார இரண்டு சக்கர வாகன உற்பத்தி நிறுவனமான ஒக்காயா EV அதன் அனைத்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களின் விலையையும் குறைத்திருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளன. இந்த விலை குறைப்பானது ஆகஸ்ட் மாதத்தை முன்னிட்டே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த மாதத்திற்கு மட்டுமே நிறுவனத்தின் விலை குறைப்பு பொருந்தும். இது தவிர சிறப்பு திட்டமாக ரூபாய் 1க்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை புக் செய்யும் வசதியையும் நிறுவனம் தொடங்கி வைத்திருக்கிறது. ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு நிறுவனங்கள் சிறப்பு சலுகைகளை அறிவித்து வந்தன. இந்த வரிசையிலேயே தற்போது ஒக்காயாவும் இணைந்துள்ளது. ஒக்காயா EVயின் முக்கிய தயாரிப்புகளான Motofast, Fast F3, Fast F4, Fast F2B, Fast F2T, Fast F2F மற்றும் ஃப்ரீடம் ஆகியவை இருக்கின்றன. இவற்றின் விலையையே மிகப்பெரிய அளவில் நிறுவனம் தற்போது குறைத்திருக்கின்றது. எவ்வளவு குறைச்சிருக்காங்கன்னு தானே கேட்குறீங்க? முன்னதாக ரூபாய் 1,54,000 விற்கப்பட்ட மோட்டோஃபாஸ்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரின் விலை இப்பொழுது ரூபாய் 1,29,000 குறைக்கப்பட்டிருக்கிறது. இதே போல ஃபாஸ்ட் F3 மாடலின் விலை ரூபாய் 1,34,000 1,09,000 குறைக்கப்பட்டிருக்கிறது. ஃபாஸ்ட் F4 மாடலின் விலை ரூபாய் 1.5 லட்சத்திலிருந்து ரூபாய் 1,19,000 தொடர்ந்து ஃபாஸ்ட் FEF மாடலின் விலை முன்னதாக 1,09,000 இருந்தது. தற்போது ரூபாய் 94,998 குறைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஃபாஸ்ட் F2D மாடலின் விலை ரூபாய் 1,05,000 94,998ஆகவும், ஃபாஸ்ட் F2F மாடலின் விலை ரூபாய் 87,802 ரூபாய் 83,999ஆகவும், ஃப்ரீடம் மாடலின் விலை ரூபாய் 78,557 ரூபாய் 74,899ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்பு இம்மாதம் முடிவு வரை மட்டுமே கிடைக்கும். ஒக்காயாவின் இந்த மாடல்கள் மட்டுமின்றி பெரட்டோ டிஸ்ட்ரப்டர் என்னும் எலக்ட்ரிக் வாகனத்தையும் விற்பனைக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இதற்கு எந்த சலுகையும் அது அளிக்கவில்லை. ஆகையால் ரூபாய் 1,60,000 என்கின்ற அதே விலையையே அது விற்கப்படுகிறது. இது எக்ஸ்ஷோரூம் விலை மட்டுமே ஆகும். நிறுவனம் அதிக ரேஞ்சு தரும் மற்றும் அதிக திறனை வெளிப்படுத்தக்கூடிய தயாரிப்பாக பெரோ டிஸ்ட்ரப்டர் காட்சியளிக்கிறது. இதில் ஓர் முழு சார்ஜில் 129 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க முடியும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இதன் டாப் ஸ்பீடு மணிக்கு 95 கிலோமீட்டர் ஆகவும், இந்த சூப்பரான இயக்கத்திறனுக்கான BMS வகை எலக்ட்ரிக் மோட்டாரே இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது அதிகபட்சமாக 6.37 கிலோவாட் பவரை வெளியேற்றும். இது 8.54 BHPக்கு இணையானதாகும். இந்தியாவின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு முன்னணி வாகன உற்பத்தியாளர்கள் சிறப்பு சலுகையை சமீப சில தினங்களுக்காக அறிவித்த வண்ணம் இருக்கின்றனர். அந்த நிலையில் கொஞ்ச காலம் தாமதமாக ஒக்காயா EV அதன் விலை தள்ளுபடியை அறிவித்திருக்கிறது. லேட்டாக தன்னுடைய சலுகைகளை அறிவித்தாலும் அது லேட்டஸ்டாக சலுகைகளை அறிவித்திருக்கிறது. நிறுவனத்தின் இந்த ஆஃபருக்கு மின்சார வாகன காதலர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும் என நம்பப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.